சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணங்கள் குறித்து பார்த்துக்கிட்டே வருகிறோம். இன்னைக்கு ஆபிரகாம் செய்த இன்னொரு பிரயாணத்தை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆபிரகாம் செய்த எல்லா பிரயாணத்திலுமே பார்த்தீங்கன்னா முதல் பிரயாணம் மட்டும்தான் தேவன் சொல்லி ஆபிரகாம் செய்தது. உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னது மட்டும்தான் தேவன் சொல்லி ஆபிரகாம் செய்த ஒரே பிரயாணம். அதற்கு அப்புறமாக ஆபிரகாம் அவர் விருப்பப்படி தான் நிறைய இடங்களுக்கு மாறிக்கிட்டே இருந்தார். இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு பிரயாணத்தை பார்க்கிறோம். இது தேவன் சொல்லி ஆபிரகாம் மேற்கொண்ட பிரயாணம். ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி, உன் ஏகசுதனும் உன் ஒரே புத்திரனுமாகிய உன் குமாரனை எனக்கு தகன பலியாக பலியிடு அப்படின்னு சொல்லி மோரியா மலைக்கு வர சொல்லுகிறார். அப்போ இந்த பிரயாணத்தோடைய முதல்ல ஏற்படுத்தின பிரயாணம் அவனை ஆசீர்வதிக்கவே. இந்த பிரயாணமும் அவனை ஆசீர்வதிக்கிறதுக்காகத்தான் தேவன் பிரயாணத்தை ஏற்படுத்துகிறார். ஆனால் முதல் பிரயாணத்தில் நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்ட்டு அவனை அழைக்கும் போது அவனுக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாமே ஆபிரகாமுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கறதா இருந்தது. அவன் எதுக்காக ஏங்கினானோ அவனை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அவன் விசுவசித்து அவன் சொந்தங்களையெல்லாம் விட்டு கிளம்பி வருகிறார். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் எந்த ஆசீர்வாதத்தையும் வெளிப்படையாக சொல்லவே இல்லை. நீ உன் பிள்ளை எனக்கு பலியாக கொடு, நீ நான் காண்பிக்கிற மலைக்கு போய் பலி கொடுன்னும் போது உடனே கிளம்பி ஆபிரகாம் போகிறார். அப்போ இந்த ரெண்டு பிரயாணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, அப்போ எதிர்பார்ப்போட கிளம்புன ஆபிரகாம் இத்தனை நாளாக தேவனோடு நடந்த பிரயாணத்துல ஒன்று கற்றுக்கொண்டார். தேவன் என்னை நடத்துவாரானால் என் பிரயாணம் எவ்வளவு வலி நிறைந்ததாக இருந்தாலும் அதன் முடிவு நன்மையே அப்படிங்கிறத ஆபிரகாம் உணர்ந்ததுனால தான் தன் பிள்ளையை பலி கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் இந்த பிரயாணத்தை ஆபிரகாம் தைரியமாக மேற்கொள்கிறார். நிச்சயம் ஒரு மாம்சத்திற்குரிய ஒரு தகப்பனா வலி இருந்திருக்கும், கஷ்டம் இருந்திருக்கும், புரியாது, குழப்பம் இருந்திருக்கும், ரொம்ப மன வலியை சுமந்து கொண்டு தான் அவர் இருந்திருப்பார் அந்த 3 நாள். ஆனாலும் எந்த தைரியத்தில் அந்த பிரயாணத்தை நிறுத்தாம தொடர்ந்து செய்தார்னா, இத்தனை என்னை எப்போ என் தேசத்தை விட்டு கிளம்பிவான்னு சொன்னாரோ அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் என்னை தனியே விடாத தேவன் இந்த நேரத்திலையும் ஏதோ ஒரு காரியத்தை எனக்கு மறைத்திருக்கிறாரே ஒழிய என்னை தனியே விட மாட்டார் அப்படிங்கிற விசுவாசத்துல ஆபிரகாம் முன்னேறி போகிறார்.
நம்ம லைஃப்பில் எத்தனை சந்தர்ப்பங்களில் இப்படி வலியும் வேதனையும் நிறைந்த ஒரு பிரயாணத்தை நம்ம செஞ்சுருப்போம். கர்த்தர் யாத்திராகமத்தில் அந்த ஜனங்களுக்கு சொல்வார், இந்த பெரிய வனாந்தரத்தின் வழியாக தேவன் உங்களை நடத்தி கொண்டு வந்தார், உங்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் அப்படின்னு தேவன் நம்ம வாயிலேருந்து அந்த வார்த்தை வரணும்னு எதிர்பார்க்கிறார். நடக்கிறது வனாந்தரம் தான், கையில் ஒன்றுமே இல்லை தான், அறுப்பில்லை விதைப்பில்லை தான், போட்ட ட்ரெஸ்ஸே தான் திரும்ப போடுகிறோம், ஒரே மன்னா சாப்பாடு தான். போகிற வழி ஃபுல்லாக என்னது தண்ணிக்காக ரெக்வஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது தான், சாப்பாடுக்காக ரெக்வஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது தான். ஆனாலும் தேவன் ஒரு குறைவும் இல்லாத பற்றி நடத்தினார். அது போல தான் இந்த இடத்துலையும் பெரிய ஒரு காரியத்தை ஆபிரகாம் செய்ய போகிறார். இது எந்த தகப்பனும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை. ஆனாலும் ஆபிரகாம் விசுவசிக்கிறார், இதன் முடிவு நன்மைன்னு. நம்மளுடைய கடினமான நேரத்தில், நம்ம ரொம்ப கஷ்டமான பாதையில், வருத்தமும் சஞ்சலமும் தவிப்பும் மிகுதியான சோர்வும் நிறைந்த நேரத்தில் உங்கள் இருதயத்தில் கர்த்தரை குறித்து என்ன நினைப்பு வச்சிருக்கிறீங்க, எப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லை எப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்ளுதுங்கிறத கேர்ஃபுல்லாக நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது இப்போ இப்படிப்பட்ட வனாந்திரத்தில் மிகவும் கடினமாக கர்த்தரால் நடத்தப்படுகிறீங்க அப்படின்னா, இம்மட்டுமாக நடத்தினவர் உங்களை எங்கேயுமே கைவிடலை, எங்கேயுமே உங்களை விட்டு கொடுக்கலை, எங்கேயுமே உங்களை கீழே விழ விடலை. இந்த இடத்துல மட்டும் உங்களை விட்டுருவாரு நீங்கள் எப்படி நம்பலாம்? இந்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் அவனுக்கு வைத்திருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் பேரில் அவரே ஆணையிட்டு கொண்டாராம். அப்போ இந்த பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள இந்த கடினமான வருத்தமான ஒரு பாதையில பிரயாணம் பண்ண வேண்டியது இருந்தது ஆபிரகாம். நீங்கள் எந்த கடினமான பாதையில பிரயாணம் பண்ணாலும் நீங்கள் தேவனை உண்மையாக தொழுது கொள்ளுகிற இருதயம் உள்ளவர்களாக இருப்பீங்கன்னா, நீங்கள் 100% அஷூரன்ஸோட எப்படி ஆபிரகாம் தன் மகனை பலியிடணும்னு தெரிஞ்சும் அந்த பிரயாணத்தை நிறுத்தாமல் தொடர்ந்தாரோ, இந்த பிரயாணம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நான் என் தேவனின் துணையோடு இதை நடந்து முடிப்பேன், நிச்சயம் ஒரு கானான் எனக்கு உண்டு, நிச்சயம் ஒரு ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு தைரியமாக பிரயாணம் பண்ணுங்க. உங்களோடு இருக்கிற கர்த்தர் உங்களை எங்கேயுமே விட்டு கொடுக்காமல் ஜெயத்தின் தேவனாக அவர் பரமேறினது போல உங்களையும் ஜெயம் எடுக்க வைப்பார். God bless you.